டாடி வணக்கம். டாடி ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா, வணக்கம்.
டாடி நீங்க போறேன் போறேன்ட்டு கடைசி வரைக்கும் போகவே மாட்டீங்க, இங்க தான் இருக்கீங்க.
ஐயோமா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேம்மா, நீ மெச்சூர்டா ஆகுற வரைக்கும் இந்த சேனலை விட்டு நான் போக மாட்டேம்மா. புரியுதாம்மா? நம்பி போன இடம் எனக்கு பெரிய, நம்பி போன இடம் எனக்கு காசு தரலம்மா.
இல்ல அப்படியே நான் மெச்சூர் ஆயிட்டேன்.
So this is a journalism.
ம்.
I want to teach யூமா. I want to teach you what is journalism, what is ethics and how to get a money from, sorry, get a interaction from parties.
ah. ம். இல்ல நான் மெச்சூர் ஆயிட்டாலுமே நீங்க போக மாட்டீங்க டாடி.
Yes ma, yes, of course this is an right answer for my, because I am not serially பார்த்து இந்த சேனல் சீரியல் நான் விரும்பலம்மா.
ம். ஏன்னா உங்களுக்கு வேற வேலை. சரி டாடி, உங்க தளபதி தலைவர் இருக்காரே, அந்த சேனலுக்கு போய் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
எஸ். ம்.
நீங்க ஃபர்ஸ்டே போய் பேசி நம்ம சேனல் கொடுக்க வச்சிருக்கலாம். இது எவ்வளவு பெரிய சேனல், நம்ம எவ்வளவு உண்மையை பேசிட்டு இருக்கோம்.
இல்லைம்மா, நம்ம சேனல் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு சேனல் மையே இல்லைம்மா.
My
My means hair. இது ஒரு சேனல் மையம் அவங்க பார்க்கல, புரியுதுங்களாம்மா?
ஓகே, அதாவது உங்களை.
என்ன என்ன வந்து அவங்க எந்த அளவுல வச்சிருக்காங்க, எந்த லட்சணத்தை வச்சிருக்காங்கன்றது நான் இதை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு தெரியும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ராய் சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி நான் அவுத்து விட்டேன்.
ம்.
ட்ராய் என்னை செருப்பால் அடிச்சிருச்சுமா.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் முன்னாடி என்டிடிவி சொல்லுச்சுன்னு சொல்லி நான் சில விஷயங்களை அவுத்து விட்டேன். என்னமோ எனக்கு மட்டுமே இங்கிலீஷ் தெரிய புளுத்தி மாதிரி பெருசா நான் பேசி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேம்மா.
ம். ம்.
பட் ஆனா பாருங்க, அந்த என்டிடிவி கூட என்ன செருப்பால் அடிச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருச்சு, இந்த மாதிரிலாம் நாங்கள் வெளியிடவே இல்லைன்னு சொல்லி அசிங்கப்படுத்திச்சு.
ம்.
ஸோ அதுல இருந்து நம்ம பார்ட்டி கொஞ்சம் பிரெயினை யோசிக்குது. நம்ம கூப்பிட்ட ஒரு ஆள் வந்து is not very clever, is very innocent me.
ம். தத்தி. ம்.
Yes, of course, தமிழ்ல அழகான வார்த்தையை அப்படி சொல்லலாமா?
ம்.
அதனால அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இந்த சேனலுக்கு எது கொடுக்கணும் அப்படின்னு. நீங்க ஒரு நோட் பண்ணியா?
ம். என்ன டாடி?
Put chutney வச்சிருக்க ஒரு சேனல் வச்சிருக்காருல்ல, ரிப்போர்ட், அந்த சேனலுக்கு ஏன் கொடுக்கலமா?
ஆமா.
ஏமா அந்த சேனல் கொடுக்கல?
ஏன் டாடி?
ஏன்னா அவங்களும் ஒரு ஆள்மை இல்லைம்மா. கட்சிக்காகவே இயங்கிட்டு இருக்கிற ஒரு சேனல்ல கூட அவங்களே கொஷின்ஸ் எழுதி கொடுத்து அது பேசினா கூட ஏதோ ஒரு கிரெடிபிலிட்டியாவது கிடைச்சிருக்குமா?
டாடி அந்த வாய்ஸ் ஆஃப் அதுல கொடுத்துருக்கலாம்.
அதுதான், அது கீழே வரதாம்மா அந்த ரிப்போர்ட்.
அப்படியா?
அதுக்கே கொடுக்கலமா. இந்த லைலமன்லாம் நல்ல கேள்வி கூட கேட்கக்கூடிய ஆளுமா, அவருக்கு பதில் கொடுக்கல, ரொம்ப அசிங்கமா போயிருச்சு.
ம்.
பட் இதை நம்ம அசிங்கமா பார்க்கக்கூடாதுமா. ஒரு ஸ்போர்ட்டி ஒரு பார்ட்டி ஒரு விஷயத்தை எடுக்குதுன்னா யோசிக்காம பண்ணாது. ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி தான் நம்ம நிக்கணும். நிறைய பேர் என்னமோ சொல்லிட்டு போவாங்கம்மா, நிறைய பேர் நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆ.
நம்ம புளியந்தோப்பு மோகனை உட்கார வச்சா ஒரு 20 வியூஸ் போகுது, அது போதும். நாலு பேர் உட்கார வச்சிடலாமா? விஜய் ஒரு ஆள் உட்கார வச்சு நாலு பேர் உட்கார வச்சு வியூஸ் எடுத்துட்டு போயிடலாம்.
ம். எடுத்துட்டு
No no you no no need அதெல்லாம்.
இல்ல டாடி, ஆனா அந்த லோயலமணி அவர்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் செருப்பால் அடிச்ச மாதிரி கேக்குறாரு, என்னங்க இது இன்டர்வியூ கொடுக்க சொன்னா இப்படி கொடுத்து வச்சிருக்காரு, எப்பதான் நீ பாப்பாருன்னதுக்கு அவர் ஒரு பதில் சொல்றாரு சமாளிக்க தெரியாம. உங்க முதல்வர் கொடுக்குறாரா? முதல்வரை பார்த்து நீங்க கேள்வி கேக்குறீங்களா? எங்க தலைவர் மட்டும் ஏன் கொடுக்கணும்?
Yes yes yes, this is an valid point. இப்போ நாம என்ன கேட்கிறோம்னா, நீ என்ன மயிர் கட்சியா இருந்துச்சீங்க?
ம். ம்.
ஹேருக்கு மயிர்ன்றது கெட்ட வார்த்தை இல்லைம்மா.
ஓகே.
இப்போ தூய தமிழ்ல பிடரி மயிர்னு சொல்லுவோம் இல்லையா, சிங்கத்தின் பிடரி மயிர்னு இல்லை, அதனால அது கெட்ட வார்த்தை கிடையாது.
ம். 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 ம்.
அதனால நம்ம அதை சொல்லலாம்.
ஓகே.
அந்த வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா, நீ என்னம்மா இது கட்சி ஆரம்பிச்ச? நான் மாற்று, இங்க இருக்க திமுக அதிமுகவுக்கு மாற்று, மேல இருக்க காங்கிரஸ் பாஜகவுக்கு மாற்று, மாற்று மண்ணாங்கட்டியா இருக்கு.
ம்.
நீ மண்ணாங்கட்டி வேலையை பாக்குற, மாற்றா நீ பார்க்க மாட்ற. இப்ப அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை நீ செய்யக்கூடாது, அவங்க என்ன செய்யலையோ அதை நீ செய்யணும். அதானே கரெக்டா? தானே மாற்று. அப்ப அவங்க என்னெல்லாம் தவறு செய்தாங்க, சரி அவங்க பிரஸ் மீட் பார்க்கலன்னு அவுத்துடுற, அவங்க பார்க்கல இருக்கட்டும், நீ பண்ண நீ மாற்று தானே, நீ பண்ணு என்ன, நான் அவங்க பண்ணாதான் பண்ணணும்னு என்ன மாதிரி கத்தி ஆரம்பிச்சேன்னு கேட்பாங்க. This in valid point. அதனால தான் அவர் சொல்றது அது ஈஸியா கடந்து போறாரு. நீங்க இப்படி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைம்மா. பட் ஆனா நீங்க ராஜ்மோகன் பாருங்க, ரொம்ப கேவலமான அறிவியல் பூர்வமான ஒரு பதில் சொல்லியிருப்பாரு, அசிங்கமான பதில்.
என்னன்னு?
நீங்க ஏன் கேக்குறீங்க? இதோ நான் விஜய், இவங்க விஜய், இவங்க விஜய், அவங்க விஜய்.
திருப்பரங்குன்றம் விஜய், திருப்பரங்குன்றம் மேற்கு விஜய், மதுரை.
வெரி கிளவர் ஆன்சர்மா. This is an very super தற்குறி ஆன்சர்மா, தற்குறி ஆன்சர்மா. எஸ்,
சரி, அவர் என்னென்ன பதில்லாம் சொன்னாரு டாடி? அது உங்ககிட்ட ஏதாவது டிஸ்கஸ் பண்ணாரா இப்படி பேசலாமான்னு?
ஆக்சுவலா நான் உள்ள நானும் என்டிடிவி வரணுன்னே எனக்கும் தகவல் சொன்னாங்க. நான் வேகமாக போயிட்டேன், உடனே கார் எடுத்து நான் போயிட்டேன்.
உள்ள விட்டாங்களா?
மரியாதையா போயிருந்தாங்க, நான் வந்துட்டேன். மரியாதையா போயிருந்தாங்கன்னா மரியாதை வெளியே வரணும்ல, நான் வந்துட்டேன்.
இல்ல.
நான் ஓகே ஓகே இன்னும் வந்துட்டேன். அப்போ அவங்க ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ் கேட்கும்போதே அவங்க மிரண்டிருக்காங்க. கேமரா ஹீட் ஆயிருக்கு, மிரண்டிருக்காங்க. என்ன இப்படி பேசுறாரு, எப்படி ஒரு அமைதியா இருக்காரு, எப்படி இப்படின்னு எல்லாம் மிரண்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ்க்கே.
அப்படி என்ன Question?
What is your name? Second question கேட்கும் போது ட்ரைபாடு சரிஞ்சு கீழே விழுந்துருச்சு, போல்டு சரியில்லை.
ஏன் டாடி?
அப்போ தேர்டு கொஸ்டின் கேட்கும்போது கரண்ட்டு லைட்டா மின்னி மின்னி எரிஞ்சிருச்சு, ஃபியூஸ் போயிருச்சு பல்பு.
ஏன் மழை பெஞ்சிச்சா?
அப்படி எல்லாமே அதுக்கு சாதகமா எல்லாம் மிரண்டாங்க. என்னமோ நடக்குது, அமானுஷ்யமா இருக்கு, என்ன இப்படி பேசுறாரு, என்ன இப்படி, ஐயோ ஐயோ அப்படின்னு.
ம்.
அதுவும் அவரு எப்படி சொல்றது, அவரு நல்ல வேளை அவரு சாதாரணமா பேசல, ஜான் சொல்லி சொல்லி பேசினாரு. ஜான் அவர் அடக்கி அடக்கி வச்சிருந்தாரு, அவர் பொங்கிருவாரு. விஜய் நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதே பார்த்திருக்கேன். அவரு he's not and silent man, he's
ம்.
அப்பவே அவர் பராசக்தி சிவகார்த்திகேயன் மாதிரி இருப்பாரு. போராட்டம் வீரியம் அப்படியே துடிச்சுக்கிட்டு இருந்தாரு பல பிரச்சனைகளுக்காக. அப்படியான ஆளு.
ம்.
அதனாலதான் அவர் டிராப் அவுட்டே ஆனாருமா.
ம்.
எஸ் எஸ், அவர் போகும்போதே என்கிட்ட சொல்லிட்டு போனாரு, இந்த கல்லூரி வந்து மாணவர்களுக்காக நான் போராடினேன், மாணவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்காக போராடினேன், அவங்களுடைய இடஒதுக்கீடுக்காக போராடினேன், அடிப்படை வசதிகள், ஆசிரியர் பற்றாக்குறை, கட்டட வசதிகள் எதுவுமே இங்கே சரியில்லை, கல்வியில சீர்திருத்தம் வேணும்னு பயங்கரமா போராடினேன், என் மீது நடவடிக்கை எடுத்துட்டாங்க, அதனால இந்த கல்வி வேண்டாம் அப்படின்னு சொல்லி எனக்கு மன்னிப்பு கேட்க சொன்னாங்க, எனக்கு கல்வி வேண்டான்னு போற ஃபெலிக்ஸ்ன்னு நான் வெளில டீ குடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ. ம்.
அப்போ சின்ன பையமா நான் வந்து அதர்வா மாதிரி இருப்பேன், அவரு சிவகார்த்திகேயன் மாதிரி இருப்பார்.
ம். ஆ.
வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு போனவர் தான். பட் அவர் நீங்க சொல்ற மாதிரி சும்மா ஒரு குட்டிச்சவத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காரு ஆள்.
ம்.
நீங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு சவுக்கு, எல்லாமே பொய்மா, தவெக பத்தி பேசுற எல்லாமே பொய்மா. அவரு அவரெல்லாம் மனுஷனே இல்லம்மா.
டாடி அவர் உங்க நண்பர், உங்க நண்பர் டாடி.
அவர் சோத்த திங்கிறாரா வேற ஏதாவது திங்கிறாரா தெரியலம்மா. அவர் கேவலமான ஜென்மம்மா. அவர் என்ன பிறவினே தெரியல. ஒரு காலத்துல அவர்னாலதான் எனக்கு வியூஸ் போச்சுன்னு அவர்னாலதான் சம்பாரிச்சேன், ஓகே, அதெல்லாம் வேற, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு இந்த காசெல்லாம். இப்ப அவர் பேசுறதெல்லாம் காரணம், இப்ப நான் என்கிட்ட இருக்க காசு வேறம்மா. அதனால is not a good மேன்மா.
இருந்தாலும் நண்பர் டாடி, பார்த்து பேசணும்ல.
அப்படிலாம் பேச முடியாதுமா. எப்போ என்னோட ஃப்ரெண்டு, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு விஜய் அவர் தப்பா பேசுறாரோ அப்ப நான் வந்து, ஆமா என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அப்ப நான் வந்து ரொம்ப முடிவு பண்ணிட்டேம்மா.
உங்க ஃப்ரெண்டு. ம்.
இனிமே என் ஃப்ரெண்டா க்ளோஸ் ஃப்ரெண்டான்னு பார்த்தேன், நீங்க போங்க சோக்கு, நான் இனிமே உங்களை அடிப்பேன், எதிரி தான் அப்படின்னு.
ம்.
நான் அவரை நான் அடிக்க, நம்ம பார்ட்டியை அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் ஜெயிலில் வந்து நான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எடுத்தேன்.
ம்.
But is not ethics cooperating.
cooperating. ம்.
அதனால அவர் அடிச்சு விரட்டுறதுல இறங்கி இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேம்மா.
சரி, எல்லாத்தையும் விடுங்க. ஒரு ஜேர்னலிஸ்டா இப்படி ஆஃப் the camera interview கொடுத்திருக்காரு, இதை எப்படி பாக்குறீங்க?
அம்மா, சில விஷயங்களை டெலிகாஸ்ட் பண்ணா யூடியூப் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சேனலை பிளாக் பண்றோமா.
அப்படி என்ன பேசி அவருக்கு பிடிச்சிருக்க போறார்?
ஐயோ, நீங்க வேற, நீங்க உலக அரசியல் சிரியா பேலஸ்டீன்ல ஆரம்பிச்சு உக்ரைன்ல இருந்து என்னென்னமோ போயிடுச்சுமா.
ஓ.
எல்லாத்தையும் அவர் கரைச்சு குடிச்சு வச்சிருக்காரு. அவரு பேச ஆரம்பிச்சோடனே கடைசியா ஒண்ணு வந்துச்சுல்ல, ஃபெரி எப்டிசின் ஒண்ணு, அந்த வழக்கெல்லாம் பேசுறாருமா அவரு.
ம். ம். யார்? விஜய்.
அந்த வழக்கு பத்தி பேசுறாரு.
ம். ம்.
அப்ப மிரண்டேன் நான். அந்த அமெரிக்கா சிறுமி இது 2019ல சூசைட் பண்ணார்ல அந்த அக்யூஸ்டு, இப்ப 2026ல அந்த கேஸ் நோண்டி எடுக்கிறாங்க அமெரிக்கா.
ம்.
அதை A to Z அவர் வந்து பேசுறாருமா.
ம்.
நான் மிரண்டேன். அப்ப நான் ஒரு வீடு அப்படி கிராஸ் பண்றேன். அப்பதான் கார்ல அவர் என்ன உள்ள உடல கிராஸ் பண்றேன். அப்ப எனக்கு அது உழுகுது, எப்ஸ்டீன் அப்படின்னு ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு.
ம். ஆ.
பயங்கரமா பேசுறாருமா. செம்ம டேலண்டட் பர்சன், நான் நினைச்சு கூட பார்க்கல.
சரி.
ஈ சமம் ஃபார் 100 கருணாநிதிமா.
ம். டாடி ஒரு அளவுக்கு தான் பொறுமை.
சரி சரி, ஹி சமம் ஃபார் 200 ஜெயலலிதாமா.
டேடின்னு பாக்குறேன். அது வேணா வச்சுக்கோங்க. அதுவுமே கோவம் வருது டாடி, கடுப்பாகுது.
சரி, ஓகே, is it ஓகேம்மா, ஓகே.
சரி, இதெல்லாம் பேசினாரே, முதல்ல தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதின்னு கேட்டா சொல்லுவாரா?
அவருக்கு இந்த தொகுதி பிரிக்கிறதுல உடன்பாடு இல்லைம்மா. ஏன் நீங்க தொகுதிகளை எண்ணிக்கையா பாக்குறீங்க, உயிரா பாருங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளா அதை ஆன்சர் பண்றாரு.
ம். இல்ல புரியல.
இல்ல தொகுதியை நீங்க தயவு செய்து எண்ணிக்கையா பார்த்து பிரிக்காதீங்க, எனக்கு எல்லாம் தமிழ்நாடு அப்படின்னு அழகா அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து அந்த எம்டிடிவியவே தெரிச்சு ஓட விட்டாரு. அந்த கேள்வியோட சட்டுன்னு மூஞ்சில மைக் எடுத்து எரிஞ்சிட்டு வரண்டா அப்படின்ட்டு அதை எழுதிக்கோங்க, நீங்களே எழுதிக்கோங்கன்ட்டாங்க.
ம்.
அப்புறம் அண்டர்ஸ்டாண்ட் வந்துட்டாங்க, நாங்க ஆன்சர் எழுதி தரோம், நீங்க கேள்வி எழுதிக்கோங்கன்ட்டு இன்டர்வியூ முடிச்சிட்டாங்க.
சரி.
This is மாற்றுமா.
ம். ம்.
இப்ப நீங்க இந்த கொஷின்ஸ் என்னென்ன இதை பத்தி பேச போறோம்னு வந்த காலம் ஒரு காலம் பொலிட்டீஷியன்ஸை பார்த்து, அதுக்கு அடுத்து இந்தந்த கொஷின்ஸ் கேட்க போறோம்னு கொஷின்ஸை முன்னாடியே அனுப்புன காலம்.
ம். ம்.
இப்ப நாங்க பொலிட்டீஷியன்ஸ் ஆன்சர் கொடுத்துட்றாங்க, நீங்க கேள்வி எழுதிக்கோங்க. This is மாற்றுமா. Yes, this is a change politics.
ம். சரி, இப்ப நீங்க இந்த பார்ட்டி எல்லாம் சேரல, இந்த ப்ளூ பிக்ஸ் இது சேனல்லாம் எதுவுமே இல்ல, நீங்க ஒரு MDTV நிருபரா இருந்து இந்த மாதிரி ஒரு
செருப்படுத்து அடிச்சிருப்பேம்மா ரிப்போர்ட்டர், போன ரிப்போர்ட்டர் எல்லாரையும் செருப்படுத்து அடிச்சு இனிமே வேலை பக்கம் வந்தீங்கன்னா அசிங்க அசிங்கமா கேட்பேன் அப்படின்னு. ஏன்னா அப்ப கொண்டு போன ஸ்வீட் எல்லாத்தையும் டேபிள்ல வைங்கன்னு இருப்பேன். பங்கு பிரிச்சிருக்காங்கம்மா.
ம்.
பங்கு பிரிச்சிருக்காங்க. அது சரி, அது தப்பு. ஒரு நிறுவனத்துக்கு பண்ற துரோகம் அது.
ம்.
அப்படி பண்ணக்கூடாதுமா.
சரி டாடி, நம்ம அடுத்த நிகழ்வுல சந்திப்போம்.
நிச்சயமா.
நல்லபடியா பேசுனீங்க, நன்றி.
சரி.